மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். மகிமையிலிருந்து இறங்கி வந்தவர் நமக்காக ஒரு சரீரத்திலே நமக்காக தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தவர், ஒளியாக உங்களை பிரகாசிப்பிக்கிற ஒளி, என்னை ஏற்றுக்கொள்ளுகிறவனை விசுவாசிக்கிறவனை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளி அடைந்திருப்பான். அதற்காகவே வந்தவர், தன்னை வெளிப்படுத்தி காண்பித்தவர் குறித்து இந்த வார்த்தை சொல்லுது, மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டார். தான் இருந்ததால் அந்த மகிமைக்கு அவர் போய் அமர்ந்திருக்கிறார் என்று சொல்லி அதனுடைய அர்த்தம் ஒரு நாள் தீத்து ரெண்டு பதிமூணு தெளிவாக சொல்லுகிறது. மகாதேவனும், யாரை குறித்தாவது மகாதேவன் என்கிற வார்த்தையை வேதம் சொல்றது கேட்டிருக்கீங்களா? இயேசு Christ வை குறித்து வேதம் என்ன தெரியுமா சொல்லுகிறது? மகாதேவன், கிரேட் God என்று சொல்லி அவரை குறித்து சொல்லுகிறது. தீத்து ரெண்டு பதிமூணு, மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வுடைய மகிமையின் பிரசன்னமாகுது. மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டவர் மகிமையோடு கூட இறங்கி வருவார். அந்த தேவனுடைய மகிமையோடு, பிதாவினுடைய மகிமையோடு கூட அவர் இறங்கி வருவார். யாரு? கிரேட் God என்று சொல்லப்படுகிற ஒரே தேவன் என்று சொல்லப்படுகிற அவர் நமக்காக இறங்கி வருவார். அவருடைய பேர் எங்க சொல்லப்பட்டிருக்கு? மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ. எத்தனை பேரால இயேசு Christ மகாதேவன் என்று அறிக்கை செய்ய முடியும்? கிறிஸ்தவர்களாலேயே முடியாது என்பது ரொம்ப ஆச்சரியமான காரியம். ஏன் தெரியுமா? பிதா ஒருவர் வேறொருவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பிதா தான் நமக்காக இறங்கி வந்தார் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில அநேக கிறிஸ்தவர் வைத்து வைக்கப்பட்டிருக்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்ப மகிமையிலே ஏறெடுத்துக் கொள்ளப்பட்டாராம், ஏறெடுக்கப்பட்டார் என்று சொல்லி இந்த வார்த்தை சொல்லுகிறது.